ஹரே கிருஷ்ணா. பகவான் தன்னுடைய பக்தருடைய இன்பத்துக்காக அவர் எந்த ஒரு விதமான ஒரு இகழ்ச்சியும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அப்படி என்ன பகவான் வந்து பக்தர்களுக்காக வந்து ஒரு இகழ்ச்சியை வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம கேட்டால், பகவான் அவர் இந்த பௌதிக உலகத்தில் வந்து தன்னுடைய பக்தருடைய இன்பத்துக்காக தான் வந்து வர்றார். அவர் வேற எதையுமே வந்து தன்னுடைய கவனத்தில் வச்சுக்கிறது கிடையாது. அதுக்காக என்ன பண்ணுறார், தன்னுடைய பக்தனுடைய இல்லத்தில் அவர் வந்து சாதாரணமான ஒரு மனிதனை போன்ற ஒரு குழந்தை மாதிரி வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பிறக்கிறார். அதுவும் கர்ப்பவாசம் பண்ணி அவர் வந்து பிறக்கிறார், தன்னுடைய பக்தைக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக. சாக்ஷாத் பகவான் இப்படி வந்து ஒரு சாதாரண குழந்தை மாதிரி வந்து ஒரு கர்ப்பவாசம் பண்ணி பிறந்தாரு அப்படின்னா, அப்போ நாளைக்கு மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, டே அவரும் வந்து நம்மளை மாதிரியே வந்து ஒரு கர்ப்பவாசம் பண்ணி பிறந்த ஒரு குழந்தை தானே, அவரை வந்து நீங்கள் ஏன் வந்து பகவானை ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வந்து அவரை வந்து என்ன பண்ணலாம், அவருடைய அந்த உன்னத தன்மையை வந்து புரிஞ்சிக்காம அவரை வந்து குறைத்து மதிப்பிடலாம். இது சாட்சாத் பகவானுக்கு இது ஒரு இகழ்ச்சி தான். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய உன்னதமான நிலையில இருந்து நமக்காக இறங்கி வந்திருக்கிறாருங்கிறத வந்து புரிஞ்சிக்காம இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர் வந்து கர்ப்பவாசம் பண்ணி வந்திருக்கிறதுனால அவரும் வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு இகழ்ச்சி தனக்கு வரும் அப்படிங்கிறது வந்து பகவானுக்கு முன்னமே தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் கூட வந்து பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து துணிஞ்சு அவர் வந்து ஏற்றுக்கிறார். எதுக்காக? இந்த மக்கள் வந்து என்னைய பற்றி என்ன பேசுனா எனக்கு என்ன, என்னுடைய பக்தன் எனக்காக வந்து கடும் தவங்களை வந்து மேற்கொண்டு என்னுடைய ஒரு வரவுக்காக காத்திருக்கிறானே, அந்த பக்தனுடைய இன்பம் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய வந்து ஒரு சங்கம் அவனுக்கு தேவைன்னு நினைக்கிறானே, அந்த பக்தனுடைய ஆனந்தம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பகவான் நாளைக்கு வரக்கூடிய மக்கள் என்னைய வந்து இதனால் வந்து ஏளனமாக பேசுவாங்கங்கிறத கூட வந்து பொருட்படுத்தாமல் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பக்தனுக்காக வந்து தன்னுடைய அந்த புகழை வந்து விட்டு கொடுத்துட்டு அவர் அந்த பக்தனுடைய இல்லத்தில் அவனுடைய சந்தோஷத்துக்காக வந்து என்ன பண்ணுறார், ஒரு மனிதனை போன்ற ஒரு குழந்தையா அவர் வந்து அவதாரம் பண்ணுறார். ஸோ பகவான் எந்த அளவுக்கு பக்தனுக்கு மேலே வந்து ஒரு அன்பு கொண்டிருக்கிறாருங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.